ஹாய்ங்க, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தம்பியை செம்மையாக வேலை வாங்கிட்டேன். சாமி கும்பிடணும் சாமி கும்பிடணும்னா இவ்வளோ நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி நாங்கள் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டதில்லை. கோயிலுக்கு போயிட்டு வருவேன், அம்மா வீட்டில் சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான். அப்புறம் யாராவது சாமி கும்பிட்டேன்னு கொழுக்கட்டை கொடுப்பாங்க. நான் கொழுக்கட்டை மட்டும் செஞ்சு ரெண்டே ரெண்டு சாமிக்கு படைச்சிட்டு நாங்கள் வந்து அவ்வளோதான் தீபம் போட்டு சாமி கும்பிட்டுருவோம். இந்த தடவை தேங்காய் பழமெல்லாம் உடைக்கிறோம். ஏன்னா ஒரு வருஷம் சாமி கும்பிடலான்னு நினைக்கும் போது ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்கள் வீட்டில் தான் உங்களுக்கு ஹஸ்பண்டே இல்லையே, அப்புறம் ஆம்பளை யார் இருக்கா தேங்காய் எல்லாம் உடைக்கிறதுக்கு, தேங்காய் வந்து ஆம்பளைங்க தான் உடைக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. அப்போல்லாம் ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்துச்சு, ச்சே இப்படி ஒரு சாமி கூட கும்பிட்றதுக்கு இவ்வளோ இதா அப்படின்னு. அப்புறம் இன்னைக்கு தான் நம்ம பையன் பெருசாயிட்டானே, அதனால நான் வந்து இன்னைக்கு தேங்காய் பழம்லாம் வச்சு சாமி கும்பிடலான்ட்டு இன்னைக்கு விநாயகருக்கு என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, சுண்டல், கேசரி, குலோப் ஜாமுன், அவ்வளோதான் நினைக்கிறேன். அப்புறம் வெங்காய போண்டா இது வந்து போட்டாச்சு. ஏன்னா அவருக்கு நிறைய சாப்பிட பிடிக்குமாமா, அதனால வந்து நான் இவ்வளோ இதெல்லாம் செஞ்சு எனக்கு சாமி கும்பிடணும்னு ரொம்ப வருஷம் ஆசை. இன்னைக்கு வந்து அதை நான் பண்ணுறேன். வேற என்ன, இன்னைக்கு தம்பி நல்லா வேலை வாங்கிட்டேன். ஏன்னா எப்பயுமே செய்வான், ஆனால் இந்த மாதிரி வந்து சமைக்கும்போது எதுவுமே ஹெல்ப்பெல்லாம் வந்து பண்ண மாட்டான், மற்ற வேலை எல்லாமே செய்வான். இன்னைக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறேன், அந்த அச்சு வேற ஃப்ரீயாக கொடுத்தாங்க இல்லையா, அதனால அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நான் கொழுக்கட்டை செய்கிறேன் கொழுக்கட்டை செய்கிறேன்னு சொல்லி வந்து அவனா வாண்டடாக இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இப்போ டயர்டில் போய் படுத்துட்டான். எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டா. இன்னைக்கு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் தான் நான் பண்ணணும். பண்ணிட்டு இப்போ 1:30 மணிக்கு வந்து நாங்கள் சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் எந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி வந்து சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ நாங்கள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக எல்லாமே வந்து நல்லா சமைச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப வருஷ கனவுன்னு சொல்லலாம். ஏன்னா அம்மா வீட்டில் கும்பிடுறது வேற, நம்ம வீடு நம்ம சாமி கும்பிடுறோங்கிறது வேற ஒன்று இருக்கும்ல. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து சாமி கும்பிட போகிறேன். இதுலேருந்து விநாயகர் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல அருள் கொடுக்கணும் அப்படின்னு நான் அந்த விநாயகரையும் வந்து கேட்டுக்கிட்டு நான் வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரி, சாமி கும்பிடும்போது காமிக்கிறேன் என்னென்னு, நான் படையல் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் நல்லபடியாக சாமியை வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும்.